தேவையான பொருள்லாம் எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு முட்டைகோஸ் துண்டு எடுத்திருக்கேன், ஒரு கேரட்டு, 2 வெங்காயங்க, கொஞ்சமாக பீன்ஸு, அப்புறமா 2 பச்சை மிளகா, உங்கள் காரத்துக்கு தகுந்தபடி மிளகா ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் முருங்கைக்கீரை, கருவேப்பிலை தழைங்க, கருவேப்பிலை தழை கொஞ்சம் எடுத்து போட்டுக்கோங்க. அப்புறமா மல்லித்தழை, இதெல்லாம் போட்டு ஒரு துண்டு இஞ்சியும் நம்ம துருவி போடணுங்க. இதையும் போட்டிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அவ்வளோத்தையும் கட் பண்ணி எடுத்துக்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி சூப்பராட்டு நைட்டு டின்னருக்கு கார பணியாரம் பண்ண போகிறாங்க. முருங்கைக்கீரை போட்டு முட்டைக்கோசு, கேரட்டு, பீன்ஸு, வெங்காயம் எல்லாம் போட்டு இன்றைக்கி கார பணியாரம் பண்ண போகிறேன். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வீடியோ கடைசி வரை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக பார்க்க இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோலாம் உடனே உடனே அப்டேட் ஆகும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப ஹெல்த்தியும் கூட. முருங்கைக்கீரை சாப்பிடாத குழந்தைகளுக்கெல்லாம் இந்த மாதிரி கார பணியாரம் பண்ணி கொடுங்க, அட்டகாசமாக இருக்குங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் சாப்பிட்லாம். ஒரு தடவை செஞ்சு கொடுத்தீங்கன்னா மறுபடி மறுபடியும் செய்ய சொல்லுவாங்க. செய்யும் போதே நிறைய செஞ்சு வச்சுக்கோங்க, ஏன்னா காலி ஆயிரும் சீக்கிரமாட்டு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணுங்கள் நீங்களும் வீட்டில். வாங்க முருங்கைக்கீரை கார பணியாரம் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ தேவையான பொருளெல்லாம் கட் பண்ணி வச்சாச்சுங்க. முட்டைக்கோஸு, கேரட்டு, 3 பச்சை மிளகாய், சின்ன வெங்காயம் 2 வெங்காயங்க, மீடியம் சைஸில் 2 வெங்காயம், பீன்ஸ் ஒரு 4-5 பீன்ஸு. அப்புறமா மெயின் ஹீரோ இவங்க தாங்க. முருங்கைக்கீரை பொடிசாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இதை போட்டு பண்ணி கொடுத்தோன்னா குழந்தைகளுக்கு ரொம்ப ஹெல்த்திங்க. இதை போட்டு பண்ணி கொடுங்க. அப்புறமா கருவேப்பிலை தழை, இஞ்சி, மல்லித்தழை இதெல்லாம் போட்டு தான் நம்ம வதக்கி இன்றைக்கி பண்ண போகிறோம். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்போ எல்லாத்தையும் வதக்கி எடுத்துக்கலாம். ஒரு சட்னி தாளிச்சிக்கலாங்க. ஃபஸ்ட்டு சட்னி தாளிச்சிட்டு வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ கட் பண்ணி வச்சதெல்லாம் ஒரு ஓரத்தில் இருக்கட்டும். நம்ம ஃபஸ்ட்டு சட்னி கரைச்சிக்கிடலாம். சட்னிக்கு வந்து 4 பச்சை மிளகாங்க, அப்புறமா ஒரு துண்டு இஞ்சி, கொஞ்சமாக கருவேப்பிலை தழை, கொஞ்சமாக மல்லித்தழை, இதெல்லாம் போட்டு பண்ணுங்கள், நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அப்புறம் ஒரு பவுலுக்கு அரை பவுல் தேங்காங்க, கொஞ்சம் பொட்டுக்கடலை ஆட் பண்ணிடலாம். இந்த சட்னி வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். எப்போதும் ஒரே மாதிரி பண்ணாமல் டிஃப்ரெண்ட்டாக பண்ணி சாப்பிட்டு பாருங்கங்க, டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இதை கொஞ்சமாக ஃபஸ்ட்டு அரைச்சிக்கிடலாம் குறை குறைப்பாட்டு. அப்புறமா தண்ணி ஊற்றிக்கணும். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அரைச்சிக்கலாம். கொஞ்சம் கட்டியாக தான் இருக்கணும் சட்னி, தண்ணியாக வைக்கக்கூடாது, ஏன்னா ஊற்றி சாப்பிட முடியாது இதில்.
சூப்பராக அரைச்சாச்சுங்க சட்னியை. நல்லா நைஸாக அரைச்சாச்சு. இது ஒரு பவுலில் ஆட் பண்ணிடலாம். சட்னி வந்து ஒரு மிக்சிங் பவுலில் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டு மிக்சி சாரை அலம்பி ஊற்றிக்கலாம். இந்த அளவுக்கு தண்ணி வச்சா போதும். இது ஒரு தாளசம் பண்ணிடலாம். உப்பு காணுமான்னு பார்த்துக்கலாம். கரெக்டாக இருக்குங்க. தாளசம் பண்ணிடலாம். கேஸ் ஸ்டவ்வில் கடாயை வச்சாச்சு. எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். கொஞ்சமாக கடுகுங்க, அரை ஸ்பூன் கடுகு, அரை ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, இல்லை ஒரு காஞ்ச மிளகாய் போட்டுக்கோங்க. கொஞ்சமாக கருவேப்பிலை தழைங்க. தாளிச்சாச்சு. சட்னியில் ஆட் பண்ணிடலாம். சூப்பராகிட்டு சட்னி ரெடி ஆயிடுச்சுங்க. எம்மி எம்மி சட்னி ரெடி. இப்போ வெங்காயம் இந்த கேரட்டு எல்லாம் வதக்கிக்கிடலாம். இந்த மாதிரி ஒரு அகலமான கடாயை அடுப்பில் வச்சுக்கோங்க. அப்போ தான் கிண்டதுக்கு வசதியாக இருக்கும். எண்ணெய் ஒரு 2 ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. கடுகு ஒரு அரை ஸ்பூன் போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்சிருச்சு. ஒரு ஸ்பூன் உளுந்தம்பருப்பு, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்புங்க, இதையும் ஆட் பண்ணிக்கோங்க. எல்லாம் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ துருவின இஞ்சியை போட்டுக்கலாம். இஞ்சியும் பச்சை மிளகாவும் ஃபஸ்ட்டு போட்டிங்கன்னா உங்களுக்கு இந்த காரத்தன்மை இருக்காதுங்க. அதில் வந்து பச்சை மிளகாவும் ஆட் பண்ணியாச்சு. ரெண்டும் நல்லா பொரியட்டும். அப்புறமா கருவேப்பிலை தழைங்க. எல்லாமே பொடிசாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. நல்லா நல்லா பொரிஞ்சிருச்சு. வெங்காயம் ஆட் பண்ணிடலாம். சின்ன வெங்காயம் இருந்ததுன்னா சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும் பெரிய வெங்காயத்தோட.
ரொம்ப நல்லா வதங்கணும்னு வேண்டாங்க, கொஞ்சம் வதங்கினாலே போதும். பீன்ஸ் ஆட் பண்ணிக்கலாம், முட்டைக்கோசும் ஆட் பண்ணிக்கலாம். கேரட்டை வந்து லாஸ்ட்டாக ஆட் பண்ணணுங்க. கேரட் வந்து சீக்கிரம் வெந்துடும். இப்போ இதில் கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிடலாம். நம்ம இட்லிக்கு மாவில் வந்து உப்பு இருக்கும், அதனால் இந்த காய்க்கு தகுந்தபடி உப்பு போட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சம் பெருங்காயத்தூள், மஞ்சள் தூள் கொஞ்சம். இது கொஞ்சம் வதங்கட்டும். டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க, ட்ரை பண்ணி பாருங்கள் ஒரு முறை. இப்போ எல்லாம் நல்லா ஓரளவுக்கு வதங்கிருச்சு. நம்ம முருங்கைக்கீரை ஆட் பண்ணிக்கலாம். இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணணுங்க. இந்த அளவுக்கு பொடிசாக கட் பண்ணிக்கோங்க, அப்போ தான் அதில் கிடக்கதே தெரியாது. இப்போ எல்லாம் நல்லா வதங்கிருச்சுங்க. இப்போ கேரட் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கேரட்டு போட்டிருக்கேன். சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம மல்லித்தழை போட்டுக்கலாம். எல்லாமே ஆட் பண்ணியாச்சுங்க. இப்போ நம்ம இட்லி மாவில் ஆட் பண்ணிடலாம். இப்போ மசாலா வந்து நம்மள ஆட் பண்ணிடலாங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணியாச்சு. பணியார குழியில் ஆட் பண்ணிக்கலாம். இதை சோடாப்பு எதுவுமே ஆட் பண்ணக்கூடாதுங்க, அப்படியே நம்ம ஊற்றணும் டேரெக்டாட்டு. பணியார கடாயை அடுப்பில் வச்சாச்சுங்க. ஹீட் ஆகட்டும். நம்ம மாவை ஆட் பண்ணிக்கலாம். மாவை நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு.
ஊற்றுற அளவுக்கு பக்கத்தில் மிக்ஸ் பண்ணியாச்சுங்க. சின்ன கரண்டி போட்டுக்கலாம். பெரிய கரண்டி இல்லைன்னா ஊற்றுறதுக்கு வசதி இருக்காது. சின்ன கரண்டி ஆட் பண்ணிடலாம். இப்போ குழியிலலாம் கொஞ்சம் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிடலாம். நல்லெண்ணெய் ஆட் பண்ணால் நல்லெண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ரீஃபண்ட் ஆயில் ஆட் பண்ணலாம். தேங்காய் எண்ணெயில் சுடலாம், நெய்யில் சுடலாம், எதுலனாலும் சுட்டுக்கோங்க. கொஞ்சம் ஹீட்டாகட்டும், நம்ம மாவை ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சின்ன கரண்டியாக போட்டுக்கணுங்க. போட்டிங்கன்னா ஒவ்வொரு கரண்டியாக ஊற்றுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ மாவை ஆட் பண்ணிடலாம். ஃபஸ்ட்டு வந்து ஓரத்தில் இருக்கிறதெல்லாம் ஊற்றிக்கிடணுங்க. ஊற்றிட்டு நம்ம அடுத்துல நடுசில் இருக்கிறத ஊற்றணும். ஓரத்தில் வந்து வேகிறதுக்கு கொஞ்சம் லேட்டாகும். நடுசில் இருக்கிறது சீக்கிரமாக வெந்துடும். மாவு ஊற்றியாச்சு, மூடி வச்சுக்கலாம். இந்த மாதிரி ஒரு பிளேட் போட்டு மூடி வச்சுக்கோங்க. குழி பணியாரம் வந்துருச்சான்னு பார்க்கலாம். வா, சூப்பராக வந்திருக்குங்க. திருப்பி போட்டுக்கலாம். இந்த மாதிரி திருப்பி போடணுங்க. நல்லா வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டிங்கன்னா உங்களுக்கு அந்த பக்கமும் நல்லா மறுபக்கமும் நல்லா வெந்துடும். இது கூட வெறும் வெங்காயம் மட்டும் போட்டு பண்ணலாம். நீங்கள் கேரட்டு போட்டு பண்ணலாம். வெஜிடபிள் இருந்தால் எல்லாம் போட்டு பண்ணுங்கள். இல்லாட்டிக்கா அப்படியே பண்ணுங்க. மூடி வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் வந்தால் போதும், எடுத்துக்கலாம். நல்லா வெந்திருக்குங்க, எடுத்துக்கலாம். அப்படி ஒரு குத்து குத்தி நம்ம எடுத்தோம்னா சூப்பராக வந்துருங்க. முருங்கைக்கீரை குழி பணியாரம் ரெடி.
நல்லா ஃப்ரெஷ்ஷான மாவுனோன்னா சூப்பராக வருது பாருங்கள். இப்போ அடுத்த கடாய் நம்ம ஊற்றும் போதும் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிவிட்டு ஊற்றுனீங்கன்னா சூப்பராக கிடைக்குங்க. கொஞ்சமாக ஊற்றினா போகிற எண்ணெய். இப்போ மூடி வச்சிடலாம். நம்ம திருப்பி போட்டுக்கலாம். சூப்பராக வந்திருக்குங்க. கொஞ்சம் 2 நிமிஷம் மூடி வச்சு நம்ம எடுத்துக்கலாம். வந்துருக்குங்க, நம்ம எடுத்துருக்கலாம். சூப்பராக வந்துருச்சு. மிச்சம் இருக்கிறதையும் நம்ம பண்ணி எடுத்துக்கலாங்க. பார்க்கையிலே எவ்வளோ எம்மியாக இருக்குது பாருங்க. சூப்பராட்டு முருங்கைக்கீரை குழி பணியாரங்க அட்டகாசமாக பண்ணியாச்சு. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். சட்னி வச்சு சாப்பிட்டு பார்க்கலாங்க. எம்மி எம்மி தேங்காய் சட்னி ரொம்ப நல்லாயிருக்கும். தேங்காய் சட்னி வந்து கூட வச்சு சாப்பிட்றதுக்கு. வாங்க எல்லோரும் சாப்பிட்றதுக்கு. நைட்டு டின்னர் எங்கள் வீட்டில் முருங்கைக்கீரை கார பணியாரங்க. முருங்கைக்கீரை கார பணியாரம் சாப்பிட்டு பார்க்கலாங்க. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு. அப்படியே பிச்சு சட்னியில் முக்கி சாப்பிட்டோம்னா அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். வேறு லெவலில் இருக்குங்க டேஸ்ட் வந்து அட்டகாசமாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு எப்படி இருந்துச்சுங்க அதை கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.